Hi all, welcome to N R M R B. இந்த சாப்டரில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க poison and their antidotes. இப்போ நிறைய பாய்சன் இருக்குது. அந்த பாய்சனுக்கு எகென்ஸ்டாக கொடுக்கக்கூடிய ட்ரக்ஸ் தான் ஆன்டிடோட். அதை கொடுத்து தான் நம்ம வந்து பாய்சன் ஆன பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ண போகிறோம். ஸோ அதில் வந்துட்டு இருக்கக்கூடிய பாய்சன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஆன்டிடோட்ஸை வந்து நாம் எப்படி நிமோனிக்ஸ் வச்சு ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு பேராசிட்டமால், அந்த பேரா அசிட். அப்போ பேராசிட்டமாலை ஆன்டிடோட் வந்து என் அசிட்டைல் சிஸ்டைன். அப்போ பேர் பேராசிட்டமால் அசிட்டைல் சிஸ்டைன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து அயன் பாய்சனிங் ஆயிடுச்சு அப்படின்னா அயனை வந்து எஃப்இ அப்படின்னு சொல்லிட்டு சமன்பாட்டில் நம்ம குறிப்போம். ஸோ அப்போ ஃபெராக்ஸ் அப்படின்னா அயன், அயன் ஃபெராக்ஸ். அடுத்தது பென் ஃப்ளூ, பென் அப்படின்னா பென்சோடைசிபின், ஃப்ளூ அப்படின்னா ஃப்ளூமாசினில் அப்படிங்கிற ட்ரக்ஸ் வந்து ஆன்டிடோட்ஸாக இருக்குது. அப்போ பென்சோடைசிபின் அப்படிங்கிறப்ப டைசிஃபார்ம், பென்சோசபின் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ட்ரக்ஸ் எல்லாமே வந்துட்டு நைட்ராவேட் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ட்ரக்ஸ் எல்லாமே வந்து பென்சோடைசிபினில் வந்துடும். ஸோ ஆன்சியோலைட்டிக்ஸ் ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரக்ஸுக்கு டோட்டலாக யூஸ் பண்ணக்கூடிய ஆன்டிடோட்டுங்கிறது வந்து ஃப்ளூமாசினில். அடுத்தது ஓபியாய்டு அனால்ஜெசி, அதாவது ஓபியாய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரக்ஸ். அதாவது ஓபியாய்டு அப்படின்னாக்க நார்கோட்டிக் ட்ரக்ஸ். நார்கோட்டிக் ட்ரக்ஸ் அப்படின்னா கொக்கைன், பெத்திடின் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஓபியத்திலிருந்து பிரித்து எடுக்கக்கூடிய ட்ரக்ஸ் எல்லாமே வந்து ஓபியாய்டு ட்ரக்ஸ். ஸோ இப்போ அதை நார்கோட்டிக் ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்கிறோமா? ஸோ இப்போ நார் என்ஏஆர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நலக்சோன், அடுத்தது நல்மிஃபென் அப்படிங்கிற ரெண்டு ட்ரக் இருக்குது. நலக்சோன், நார்கேன் அப்படிங்கிற ஒரு ட்ரக்கு கூட இருக்குது. ஸோ அதனால் நார்க் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அடுத்தது வந்து ஹெப் ப்ரோ அப்படிங்கிற வார்த்தையை ஞாபகம் வச்சுங்க. ஹெப் அப்படின்னா ஹெப்பரின், ப்ரோ அப்படின்னு சொன்னாக்க புரோட்டமின் அப்படிங்கிற ட்ரக்ஸ். ஸோ அடுத்தது வந்து வார் காஷ்மீர் அப்படின்னு இருக்குது. ஸோ இப்போ காஷ்மீரில் கூட இப்போ வார் நடந்துச்சு. ஸோ இப்போ வார் அப்படின்னாக்க வார்ஃப்ரீனு, காஷ்மீர் அப்படின்னாக்கா அதில் கே மட்டும் எடுத்துக்கோங்க, அது விட்டமின் கே. அடுத்து மெக்னீசியம் சல்பேட்டுக்கு calcium gluconate. So magnesium calcium அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அது வந்து அது ஆன்டிடோட்டு. அடுத்தது டிஜாக்சின் அப்படின்னாவே ஆக்சின், இங்கே வந்து பைண்டு. ஸோ இப்போ டிஜாக்சின் டிஜி பைண்ட், அது ஈஸியாகவே ஞாபகம் வச்சுக்கலாம், அது மறக்காது. ஸோ அடுத்தது வந்து ஆர்கன்ஸ். ஆர்கன்ஸ் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாம் செயல்படணும், ஒர்க் ஆகணும் அப்படின்னா அதுக்கு எனர்ஜி தேவை. அந்த எனர்ஜியோட பேர் என்ன? ஏடிபி. ஸோ அப்போ இங்கே ஆர்கன்ஸ் ஏடிபிஆர் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ அப்போ ஆர்கனோபாஸ்பரஸ் காம்பவுண்டில் இருக்கக்கூடிய பாய்சனுக்கு ஆன்டிடோட் என்ன அப்படின்னா அட்ரோபின் ப்ராலிடாக்சிமின், இதுதான் வந்து அதோட ஆன்டிடோட். அடுத்தது அட்ரோபின், அதோட ஆன்டிடோட் என்ன எடுத்துக்கிட்டா, அதாவது அட்ரோபினும் அட்ரினாலினும் கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சம் ஃபார்மகாலஜிக்கல் ஆக்ஷன் மே மேட்ச் ஆகும். ஸோ அப்போ அட்ரோபின் அட்ரினாலின் இது ரெண்டுமே வந்து ஒரு ஹை லெவலில் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்போ வந்து அட்ரினாலின் அட்ரோபின் இதை வந்து நம்ம போன வீடியோவில் கூட இருமுகன் படத்தை வச்சு கூட ஒரு வீடியோ நான் இதில் போட்டிருந்தேன். ஸோ அதை வச்சு கூட நீங்கள் இதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அப்போ அட்ரோபின் அப்படிங்கிறப்ப ஃபிசிக்கலாக வந்து நல்லா ஃபிட்னஸ் ஆகிடுவாங்க. அடுத்தது நியோன்னு வேறு வேர்ட் இருக்குது. நியோனா ஒன்றும் இல்லை, மேட்ரிக்ஸில் வந்து நியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோ இருப்பான். அவன் என்ன பண்ணுவான், நல்லா எனர்ஜியாக சண்டை போடுவான். ஸோ இப்போ ஃபிசிக்கலாக சரியான ஃபிட்னஸாக இருப்பான். ஸோ இப்போ ஃபிசிக் அப்படின்னாக்கே வந்து ஃபிசோஸ்டிக்மின், நியோ அப்படின்னா நியோஸ்டிக்மின், அதை அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஆஸ்பிரின். ஆஸ்பிரின் அப்படிங்கிறப்ப குளோபிடோக்ரில் அப்படிங்கிற டேப்லெட்டோடு சேர்த்து ஆஸ்பிரின் வந்து நிறைய காம்பினேஷனாக நம்ம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்டுக்கே நம்ம மெடிசன்ஸ் எடுத்துக்கிறது. அடுத்து டயாபெட்டிக்கு, பிபி, அடுத்து ஹார்ட்டில் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கெலாம் வந்து மெடிசன் எடுத்துக்குவாங்க. அதாவது பிளட் தின்னர், பிளட்டு வந்து ரொம்ப திக்னஸாக இருக்குது அப்படின்னாக்கா அவங்களுக்கு பம்ப் ஆகிறதுக்கு ஹார்ட்டு கொஞ்சம் சிரமப்படும். ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கெலாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஆஸ்பிரின் ட்ரக்கை யூஸ் பண்ணுவாங்க. அதாவது எக்கோஸ்பிரின் அப்படின்னு ட்ரக் இருக்குது. எக்கோஸ்பிரின், எக்கோஸ்பிரின் ஏவி அப்படின்னா அட்டோர்வாஸ்டினோட மிக்ஸ் ஆகி இருக்கிறது. இதெல்லாம் வந்து ஹார்ட்டில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ட்ரக்ஸ். ஸோ அப்போ ஏற்கனவே ஆஸ்பிரின் யூஸ் பண்ணுறதுனால பிளட் வந்து ரொம்ப தின்னாக இருக்கும். அதனால தான் பாருங்களேன், ஏதாவது சர்ஜரிலாம் பண்ணும்போது ஏற்கனவே அவங்க வந்து ஏதாவது மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத கேட்பாங்க. அப்போ அவங்களோட ட்ரக்கில் வந்து குளோபிடோக்ரில், ஆஸ்பிரின்னு, எக்கோஸ்பிரின்னு இந்த மாதிரி ட்ரக்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அதை நிறுத்திடுங்க, அதை சாப்பிடாதீங்க, ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அதை நிறுத்திட்டு வாங்க, நம்ம சர்ஜரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அடுத்தது சோடியம் பைகார்பனேட் அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா, இது வந்து கார்போனிக் அன்ஹைட்ரேஸ் அப்படின்னு வரக்கூடிய டயூரெட்டிக்ஸா. ஸோ அப்போ வந்துட்டு அந்த கார்போனிக் அன் அன்ஹைட்ரேஸ் அப்படிங்கிறப்ப வந்து அந்த கன்வலேட்டட் டியூப் இருக்கு இல்லையா, அதில் ஃபில்ட்ரேஷனை அதிகப்படுத்தும். ஸோ இப்போ ஆஸ்பிரின்ங்கிறது என்ன, சாலிசிலேட். சிலேட் அப்படின்னா என்ன, சால்ட்டு. ஸோ அதிகப்படியான சால்ட்டெல்லாம் அங்கே செடிமெண்டேஷன் ஆகாமல் அது யூரின் வழியாக வெளியில் கொண்டுட்டு போகிறதுக்காக சோடியம் பைகார்பனேட் கொடுக்குறாங்க. ஸோ அடுத்தது ஃப்ரூசிமைடு. ஃப்ரூசிமைடு அப்படின்னாவே லூப் டையூரெட்டிக்ஸ். ஸோ அதிகப்படியான வாட்டர் கண்டென்ட்டு, அதிகப்படியான உடம்புல இருக்கக்கூடிய சால்ட்டு கண்டென்ட், சிலேட், அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வெளியில் கொண்டுட்டு வந்துடுது. ஸோ இதெல்லாம் வந்து கொடுத்து யூரின் அதிகமாக போக வச்சு லிவரில் இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாமே ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் இந்த லாசிக்ஸ், அதாவது இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாம் யூஸ் ஆகுது, இந்த ட்ரக்ஸ் எல்லாம் யூஸ் ஆகுது. ஸோ அடுத்தது ஆல்கஹால். ஆல்கஹால் அப்படின்னு சொன்ன உடனே அதில் மெத்தனால், எத்தனால், அதாவது கள்ளச்சாராயம், அடுத்து நல்ல சாராயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஆல்கஹால் அப்படின்னோடனே ஒன்றும் இல்லை, ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ ஆல்கஹாலை ஒரு பியர் இருக்குது, அதை நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணோன்னா அதில் பொங்குது இல்லையா, நுர மாதிரி வருது இல்லையா, அதை ஃபோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ ஆல்கஹாலுக்கு எகென்ஸ்டாக ஃபோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா ஃபோமிபெசோல் அப்படிங்கிறது தான் ட்ரக். ஸோ இப்போ மெத்தனால் அப்படின்னா எத்தனால், ஆல்கஹால் அப்படிங்கிறதுக்கு இந்த ஃபோம் ஃபோமிபசோல், எத்தனால் இது ரெண்டுமே ட்ரக்கு. அடுத்தது லெட்டு. லெட்டு அப்படின்னா பால் பென் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இடிடிஏ, டைமர் காப்ரால் அப்படிங்கிற ரெண்டு ட்ரக் வந்து லெட்டுக்கு எகென்ஸ்டாக இருக்குது. அடுத்தது சயனைடு அப்படிங்கிறத சய நைட்டுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ சயனைடுக்கு நைட்டு அப்படின்னா நைட் அப்படின்னா nitrate, sodium nitrate, sodium thiosulphate, இது எல்லாமே வந்துட்டு இதோட ஆன்டிடோட். ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இந்த நிமோனிக்ஸ் ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது, இது மாதிரி நிமோனிக்ஸு இதுக்கு போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது உங்களுக்கு டாபிக்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த தடவை உங்களுக்காக அதை நான் ட்ரை பண்ணுறேன். Thank you.